வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் நகர விடுதியில் மின் தூக்கி மக்களின் பயன்பாட்டிற்காக துவக்கி வைக்க போகிற நிகழ்ச்சியை தான் நாம் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையைச் சேர்ந்த ஆன்மீக அன்பர், மதுரை நகரத்தார் இளைஞர் சங்கத்தின் தலைவரும் மதுரை நகரத்தார் உதவும் கரங்கள் ட்ரஸ்டின் அமைப்பாளருமான திரு வீர சுப்பிரமணியன் அவர்கள் தான் வந்து இதை தொகுத்து வழங்குறாங்க. ராமேஸ்வரம் நகர விடுதி ட்ரஸ்ட் சார்பில் ராமேஸ்வரம் நகர விடுதியில் உள்ள மின் தூக்கி, அதாவது லிஃப்ட்டு, அது வந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாகாளய அமாவாசை அன்று காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு நகரத்தார்கள் பயன்பாட்டிற்காக மேற்படி ட்ரஸ்டின் செயலாளர் தேவகோட்டை திரு எஸ் காசி செட்டியார் அவர்களின் பொற்கரங்களால் எழுபத்தி ஆறு ஊர் நகரத்தார்கள் முன்னிலையிலும் ஆட்சி வந்தாச்சு பழனியப்பன் அவர்கள் மற்றும் காசி மேலாண்மை கழகத்தின் துணைத் தலைவர் திரு பி எல் எம் முத்தையா அவர்களும் அருகிருக்க மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நமக்கு கொடுத்து உதவுனவங்க திரு வீரசுப்பிரமணியன். இந்த நேரத்தில் அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
வழக்கறிஞர், இந்தியாவின் அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய ஏ ஆர் எல் சுந்தரேசன் அவர்கள் மற்றும் அவர்கள் குழுவினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகாலயபட்ச அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் நகர விடுதியில் உள்ள புதிய லிப்ட் நகரத்தாரின் பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் ராமேஸ்வரம் நகர விடுதி டிரஸ்டின் செயலாளர் தேவகோட்டை திரு எஸ் காசி செட்டியார் அவர்கள் பொற்கரங்களால் தொடங்கு தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். காசி நகரச்சத்திரத்தின் துணைத் தலைவர், காசி நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் துணைத் தலைவர் அண்ணன் திரு பி எல் எம் முத்தையா அவர்களும், ஆட்சியந்தாட்சி திரு பழனியப்பன் அண்ணன் அவர்களும் மற்றும் எழுபத்தாறு நகரத்தார் பெருமக்கள் முன்னிலையிலே இந்த லிப்டை பயன்பாட்டிற்கு கொண்டு வர இருக்கின்றோம் என்பதை மிக பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். கலந்து கொண்ட அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று தரல ராமநாத சுவாமியையும் பர்வதம் பர்வதவர்தினி அம்பாளையும் வணங்கி பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.